வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Agriculture tractor சேனலில் தாங்க பேசுகிறேன். நம்ம சேனலுக்கு எம்எஃப் தயாரிப்பான 6028 மினி டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நம்ம சேனல் நீங்கள் இப்போ தான் முத முதல்ல பார்க்குறீங்கன்னா மறக்காமல் கீழே இருக்கிற subscribe பட்டனை ப்ரெஸ் பண்ணி பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷனை செட் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம சேனலை போட ஒவ்வொரு விவசாயிகளுக்கும் நோட்டிஃபிகேஷன் வரும். தேவைப்படுற விவசாயிகள் நம்ம சேனல் நீங்கள் வாங்கிக்கலாம் நண்பர்களே. இதோட மாடல் ஆஃப் the இயர்னு பார்த்தீங்கன்னா மினி டிராக்டரோட 2023 மாடலுங்க. இதோட ரன்னிங் ஹவர்ஸ் எவ்வளோ ஓடிக்குன்னா 200 மணி நேரம் ஓடிக்கு. பவர் ஸ்டேரிங் உள்ள வண்டி தாங்க. இது ஒரு சிங்கிள் ஓனர் உள்ள வண்டிங்க. டிராக்டர் மற்றும் சக்தி ப்ளஸ் தயாரிப்பான 20 பிளேட் Rotavator சேர்த்து தாங்க விற்பனை கொடுக்குறதா சொல்லிக்கிறாங்க. ஒரு டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டு 95% இருக்குங்க, பேக் ஒரு 90% இருக்குங்க. விவசாயி கேட்கக்கூடிய விலை என்னென்னு பார்த்தீங்கன்னா டிராக்டர் மற்றும் ரொட்டவேட்டருக்கு 5,60,000 ரூபா கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க, நேரில் போனால் ரேட் அனுசரித்து பண்ணி கொடுக்குறதா சொல்லிக்கிறாங்க. வண்டி இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா தேனி அருகில் தாங்க வண்டி இருக்குதுங்க. நேரடி விவசாயிக்கிட்டேயே இருக்குதுங்க நண்பர்களே. விவசாயியோட கான்டாக்ட் நம்பரை கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்க நண்பர்களே, நீங்கள் டேரெக்டாக தொடர்பு கொண்டு அவர் நேராக வண்டி ஓட்டி பார்த்து நீங்கள் எடுத்துக்கலாம் நண்பர்களே. இது போன்று உங்கள்கிட்ட ஏதாச்சும் விவசாய கருவி விற்பனைக்கு பண்ணணும்னு இருந்தீங்கன்னா கீழே அபவுட் பேஜில் என்னோட கான்டாக்ட் நம்பரை கொடுத்துருக்கேன் சேனலோடது. நீங்கள் என்னை டைரெக்டாகவே கான்டாக்ட் பண்ணி உங்களோட விவசாய கருவிகள் நம்ம சேனல் மூலிமா போட்டு சேல்ஸ் பண்ணி கொடுப்போம் நண்பர்களே. நம்ம சேனலை subscribe பண்ணி மறக்காமல் ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ண நண்பர்களே. நன்றி, வணக்கம்.